என்னோட ஆல்பத்துல பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுற ஒரு பிக்சர் வந்துட்டு அந்த தாலி கட்டுற மொமெண்ட். உட்காந்துட்டு இந்த மாதிரி உட்காருங்க, மாலையை மாத்துங்க, ரெடி மந்திரத்தை போடும்போது ஒரு மாதிரி. பட் ஒரே ஒரு இது தாலி கட்டின உடனே ஃபோர்ஹெட்ல கிஸ் பண்ணணும்னு சொன்னேன், பண்ணல. அதுக்கப்புறம் ஏன்டா கிஸ் பண்ணல? அப்புறம் தாலியில குங்குமம் வைக்கும் போது இப்ப பண்றேன் பாரு. 2 டேஸ் முன்னாடில இருந்தே அந்த பூம் வந்துட்டு இருந்திருக்குது ஊர்ல, திருவண்ணாமலையில.
ஓகே.
பெரிய ஃபிளக்ஸ் வச்ச உடனே இந்த மண்டபத்துல தாங்க மித்ராவோட மேரேஜ் நடக்குதுன்னு சொல்லி வந்த கிரௌடு தாங்க. ரிலேட்டிவ்ஸ் வந்துட்டு ஒரு 1000 கிட்ட, ஆனா உள்ள இருந்தது 4000. என்னோட மாமனார் மாமியார் அவங்க 2 பேரையுமே நான் வந்துட்டு அப்பா மீன் தான் கூப்பிடுவேன். இது வரைக்கும் என்னை ஒரு சின்னதா திட்டினது இல்லை. நம்ம மேல ஒரு ட்ரஸ்ட் வச்சிருப்பாங்க, ஒரு 100% அந்த மாதிரி ஒரு பர்சன். அவங்க 2 பேரும் அம்மா அப்பாவா கிடைச்சதுல I was கூட இல்லை, I'm so blessed. After the marriage கடவுள் வந்துட்டு ஃபர்ஸ்ட் பார்ட் உனக்கு ஒரு ஒஸ்ட்டு, செகண்ட் பார்ட் நல்லா இரு அப்படின்னு எனக்கு கொடுத்த என் ஹஸ்பண்ட். நான் எதிர்பார்த்த ஹாப்பினஸ் டு பி ஃப்ராங்க் எனக்கு ஆஃப்டர் மேரேஜ் தான் கிடைச்சது. ஒரு அம்மா பாசமா இருக்கட்டும், அப்பா இருந்து கைட் பண்ற அப்பாவா இருக்கட்டும், வாட் எல்லாமே என்னோட ஹஸ்பண்ட் தான். எனக்கு அது கண்ட்ரோல்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Ananya's Nana Nani Coimbatore, a paradise for senior citizens.
Of course இந்த ஹாப்பி நோட்ல வந்து we have seen like your wedding was a star studded wedding and everybody were there and like அது வந்து நம்ம வீட்டு செலிப்ரேஷன் பா அப்படின்ற அளவுக்கு தான் எல்லாருமே இருந்தாங்க. ஸோ உங்க கையிலேயே இருக்கு வெட்டிங் ஆல்பம். உங்களுக்கு அந்த ஃபேவரட்டான மொமெண்ட்ஸ் கன்ஃபார்மாக அல்ல ஒரு சிலது வந்து லைக் லைஃப் லாங்காக ட்ராவல் பண்ணுவோம்ல, ஸோ அதில் இருக்கிற அந்த ஃபோட்டோஸ்லாம் வந்து நம்மளுக்காக ஷேர் பண்ணுங்க.
கண்டிப்பா கண்டிப்பா. எனக்கு வந்துட்டு என்னோட ஆல்பத்துல ரொம்ப பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுற ஒரு பிக்சர் வந்துட்டு அந்த தாலி கட்டுற மொமெண்ட்.
அஃப்கோர்ஸ் கண்டிப்பா.
எஸ், ஏன்னா அதுக்கு முன்னாடி வரைக்கும் அந்த ஒரு இது தெரியல.
எஸ்.
ரெடி ஆயிட்டு மேக்கப் பண்ணிட்டு கோயிலுக்கு வந்ததெல்லாம் எனக்கு அந்த ஒரு ரொம்ப ஒரு மாதிரி ஜாலியாக வந்துட்டு இருந்தேன்.
<laughs>
அந்த உட்காந்துட்டு இந்த மாதிரி உட்காருங்க, மாலையை மாத்துங்க, ரெடி மந்திரத்தை போடும்போது ஒரு மாதிரி படபடப்பு ஆயிடுச்சு. அப்போ என்னன்னா அந்த கரெக்டாக 3 முடிச்சு போடுவாரா? நான்லாம் வந்து முந்தின நாளே சொல்லிட்டேன், 3 முடிச்சு நீ தான் போடணும், யாருக்கிட்டையும் கொடுக்கக்கூடாது.
நீங்க தான் போடணும். அந்த ஒரு சென்டர் ஆஃப் அட்ராக்ஷன் ஆயிடுவீங்க எல்லாருக்கும்.
எஸ் எஸ், எனக்கு என்னன்னா அதை யாரும் மறைக்கக்கூடாது, அவர் என்னை பார்க்கணும்.
ம். ஆ.
ஸோ இதெல்லாமே நாங்கள் முந்தின நாள் வந்துட்டு
ரிஹர்ஸ் பண்ணிட்டு ஆ.
இது சொல்லிட்டு இருக்கோம். மெஹந்தி வச்சுட்டே வந்துட்டு ஐயோ நாளைக்கெல்லாம் இந்த நேரம்லாம் கல்யாணம் ஆயிருக்கும்ல.
கல்யாணம் இருக்கும். ஆ, ஆ, ஆ.
ஸோ இந்த மாதிரிலாம் பேசும்போது அந்த மொமெண்ட்ல பிளாங்க், டோட்டல் பிளாங்க். எனக்கு அந்த சவுண்டோ அந்த மேளம் அந்த முகூர்த்தம் அந்த இது எதுவுமே தெரியல. ஒரு மாதிரி ஏதோ எல்லாம் அவுட் ஆஃப் ஃபோக்கஸ்ல தெரியுறாங்க அப்படிதான் இருந்தது.
ம், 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 ம்.
அந்த தாலி கட்டுற அந்த செகண்ட், அந்த மேலே அச்சதை விடுற அந்த ஃபீலிங், அமேசிங். அது ஒவ்வொரு பொண்ணுக்கும் அந்த ஃபீலிங் வந்துட்டு சொல்ல முடியாது. அந்த ஃபீலிங்கை எப்படி இருக்குங்கிறத ஷேர் பண்ண முடியாது. இப்போவும் எனக்கு அதை நினச்சா ஒரு மாதிரி கூஸ் பம்ப்ஸ் இருக்கும்.
Goosebumps.
யா, ஸோ எனக்கு அந்த மொமெண்ட் வந்துட்டு மறக்கவே முடியாது. பட் ஒரே ஒரு இது, தாலி கட்டின உடனே ஃபோர்ஹெட்ல கிஸ் பண்ணணும்னு சொன்னேன், பண்ணலை. அதுக்கப்புறம் ஏன்டா கிஸ் பண்ணல அப்படின்னோடனே அப்புறம் தாலியில குங்குமம் வைக்கும்போது இப்போ பண்ணுறேன் பாரு.
<laughs>
So cute moment. S, அது எனக்கு இந்த பிக்சர்ஸ் பார்க்கும்போது it was very nice. எனக்கு டியர்ஸ் வந்துருச்சு. He is the man, இதுக்கப்புறம் இவரோட ப்ராப்பர்ட்டி நம்ம, என்னோட ப்ராப்பர்ட்டி அவரு அப்படின்ற ஒரு கன்ஃபர்மேஷன் வந்துட்டு அந்த மொமெண்ட் அமேசிங் feeling.
<laughs> ஸோ தாலி கட்டுற Moment.
Yes.
அடுத்து?
ஸோ இது வந்துட்டு என்னோட மேரேஜ் மார்னிங் முடிச்சுட்டு ஈவினிங் ரிசப்ஷன்.
ஓகே.
ஸோ அங்கே ஹோல் திருவண்ணாமலை எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சு. அப்போது வந்துட்டு என்னோட வெட்டிங் இந்த மண்டபத்தில், ஏன்னா வெளியில ஃப்ளக்ஸ் பெருசாக வச்சுட்டாங்க.
உங்க வெட்டிங் போயிட்டு இருக்கு. ஆமா. ஆ, ஆ, ஆ.
போகிற வர்றவங்க எல்லாம் உள்ள என்ட்ரி. நாங்கள் நினைக்கல பவுன்சர் வைக்கணும், போலீஸில் வந்துட்டு இது பண்ணி ஒரு இது எதுவுமே எங்களுக்கு தெரியல.
புரியுது, புரியுது. ம்.
ஒரு நார்மல் மேரேஜ் ஒரு மண்டபத்தில் இருக்க போகிற யார் வர போகிறாங்க அப்படி யா ஊரில் தானே அப்படின்ட்டு I was okay.
அதுவும் சென்னையில இல்ல. சரி, ஓகே. யா. ம்.
But 2 days முன்னாடியிலேருந்தே அந்த பூம் வந்துட்டு இருந்திருக்குது ஊரில், திருவண்ணாமலையில்.
ஓகே, ஓகே. ம்.
பெரிய ஃப்ளக்ஸ் வச்ச உடனே இந்த மண்டபத்தில் தாங்க மித்ராவோட மேரேஜ் நடக்குதுன்னு சொல்லி வந்த க்ரௌடு தாங்க. அங்கே உள்ள யார் யார் இருந்தாங்கன்னே தெரியாது.
தெரியல. ம்.
ரிலேட்டிவ்ஸை வந்துட்டு ஒரு 500லேருந்து ஒரு 800 மெம்பர்ஸ் வந்துட்டு அவங்களோடது எங்களோடது இருப்பாங்க, ஒரு 1000 கிட்ட. ஆனால் உள்ள இருந்தது 4000 பீப்புள்.
அப்பா!
நீங்க அந்த மண்டபம் ஃபுல்லா நிறைஞ்சிருந்தாங்க. நான் சொன்னேன், இன்னும் இவ்வளோ சொந்தக்காரங்களா, ஏங்க அவங்க எல்லாம் இந்த ஊருக்காரவங்க.
ஊர்க்காரங்க. ஆ.
So that was nice. எனக்கு வந்துட்டு என்ட்ரி ஆகி சாங் போடுறாங்க, சண்டமேளம் பண்ணிட்டு டான்ஸ் ஆடிட்டே உள்ள என்ட்ரி ஆகுறோம். உள்ள எங்களுக்கு நுழையறதுக்கு கூட இடம் இல்லை. எங்க பொண்ணு மாப்பிள்ளை வராங்க, தள்ளி போங்க தள்ளி போங்க.
தள்ளு போங்க.
செல்ஃபீஸ் தான் ஃபுல்லா. கேமராமேனே அழுதுட்டாரு, ஏங்க எனக்கு கொஞ்சம் கொடுங்க.
<laughs> ஜெனரலாவே ஒரு அப்படிதான் இருக்கணும்.
எஸ், அவர் மொட்டை மாடியில இருந்து மேல டாப் ஆங்கிள் எடுத்துட்டு இருக்காங்க, கீழே எடுக்க முடியலன்னு.
ஆ. கிரவுட். ஆ.
அவங்க இது டீம் எல்லாம் தூக்கிட்டு மேல போய் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல இருந்து மேல இருந்து எடுத்துட்டு இருக்காங்க, கீழே மக்கள் விடல.
ஓ my God. ம். ம்.
ஸோ இந்த பிக்சர் பார்க்கும்போதே தெரியும், எல்லாரோட கையிலயுமே ஃபோன் இருக்கும், எல்லாரும் வீடியோ எடுத்துட்டு இருந்தாங்க. மேரேஜ் முடிச்ச உடனே அடுத்த ஹாஃப் அன் ஹவர்லேயே என் மேரேஜோட ஃபுல் வீடியோ பார்த்தது சோஷியல் மீடியா.
<laughs>
ஸோ அதே மாதிரி இந்த இது எல்லாமே வர்றதுக்கு முன்னாடியே எல்லாருக்கும் ரிலீஸ் ஆயிடுச்சு.
தெரிஞ்சிருச்சு. ஆ.
எஸ், ஸோ இந்த மொமெண்ட் வந்துட்டு மறக்கவே முடியாது. அந்த க்ரௌடு, அந்த ஒரு பெரிய ஒரு மாஸ் எஃபெக்ட்ல நான் என்ட்ரி ஆனேன்.
ஒரு திருவிழா மாரி. திருவிழா.
எஸ் எஸ், அந்த மாதிரி ஒரு crowd, that amazing amazing.
Nice, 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 nice.
அது இந்த பிக்சர்ஸ் எல்லாமே அப்படிதான்.
ம்.
அண்ட் தேர்ட் ஒன் வந்துட்டு என்னோட ஃபேமிலி.
ம்.
ஸோ இது வந்துட்டு என்னோட பாட்டி.
ம்.
அவங்கள நாங்கள் அவ்வான்னு கூப்பிடுவோம்.
ஓகே.
எஸ், எங்கள் அம்மாவோட அம்மா.
ம்.
அவங்க வந்துட்டு என் மேரேஜை பார்க்கணுன்னு அவ்வளோ ஆசை. பட் அவங்களுக்கு வந்துட்டு ரொம்ப 80+ ஆயிடுச்சு.
ம்.
அவங்களுக்கு கண்ணும் கொஞ்சம் மங்கலாயிடுச்சு, காதும் கொஞ்சம் இதாயிடுச்சு.
புரியுது, புரியுது. ம்.
பட் அவங்களுக்கு தெரியல, ஏதோ ஒன்று நடக்குது அப்படின்றது தெரியும். நாங்கள் மண்டபத்தில் இது பண்ணோம். என்னோட ஹோல் ஃபேமிலி, அம்மா, பிரதர், சிஸ்டர், சிஸ்டர் குழந்தைங்க எல்லாருமே இருக்காங்க. என்னோட அவ்வா இருக்காங்க. அவங்க ஆசீர்வாதம் பண்ணுறது. எங்களுக்கு மேரேஜ் ஆகி ஒரு சில மாசத்துல இறந்துட்டாங்க. அவங்களோட memories எனக்கு பொறுத்த வரைக்கும் அதுதான் நான் நினைக்கிறது.
So she was waiting to see your marriage.
இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி அவங்களோட உயிர் பிடிச்சிட்டு இருந்ததுக்கு என்னோட மேரேஜை பார்க்கணுன்றதுனாலயோ என்னமோ தெரில. இந்த மேரேஜ் முடிச்சுட்டு கொஞ்ச நாள்லேயே அவங்களுக்கு ஃபுல்லாக போயிடுச்சு. அந்த கண்ணு காது எல்லாமே எதுவுமே கேட்கல, இது பண்ணல. So next level stage, yeah, 80+, 85+. So yeah, we can accept.
புரியுது. ஒரு age factor இருக்கு.
But இருந்தாலும் அந்த பிக்சர்ஸ் எல்லாம் பார்க்கும்போது that was amazing feeling. Yes, so whole என்னோட ஃபேமிலிஸ் எல்லாருமே இருக்காங்க. And another one,
உங்க husband family.
yes. So இங்கே வந்துட்டு என்னோட ஹஸ்பண்ட்க்கு ஒரு யங்கர் பிரதர் இருக்காங்க.
ஓகே.
ஸோ என்னோட மாமனார் மாமியார் அவங்க ரெண்டு பேரையுமே நான் வந்துட்டு அப்பா மீன் தான் கூப்பிடுவேன். ஸோ அப்போலேருந்தே அப்படிதான். ஸோ இது வந்துட்டு என்னன்னா, என்னோட மாமனார் மாமியாரை பற்றி சொல்லணும் அப்படின்னா, they are trust full and full. அதாவது ஒரு மீடியா பொண்ணு, how she is அப்படிங்கிற ஒரு டவுட்டே இல்லாமல் அன்கண்டிஷ்னல் லவ்னு சொல்லுவாங்கல்ல, அவ நம்ம ஃபேமிலிக்காக என்ன பண்ணுறாங்க, நம்ம அவங்களுக்கு என்ன பண்ணுறோம், அவ்வளோதான். What is the past, we don't care. What is your pain? நீ நம்ம ஃபேமிலிக்குள்ளே வந்துட்ட, you always keep smile. உன்னோட ஸ்மைலுக்கு நாங்கள் தான் பொறுப்பு. நீ வந்துட்டு மற்றதை பற்றி எதுக்கு டென்ஷன் படுறடா? ஸோ ஆல்வேஸ் கிவிங் ஒரு பாசிட்டிவ் வைப். அது வந்துட்டு ஒரு ஊரில் இருக்கிறவங்க, they are not a socialise person, ஒரு சிட்டி லைஃப் வாழ்கிறவங்க கிடையாது. அவ்வளோ மெச்சாரிட்டி, அந்த ஒரு புரிஞ்சுக்கிற ஒரு விதம். நம்ம வீட்டுக்கு வந்துட்டா she is our responsibility அப்படின்னு சொல்லிட்டு ஈச் அண்ட் எவ்ரி திங் எனக்கு ஸ்டாண்ட் பண்ணி பக்கத்தில் நிற்கிறது. They are amazing. நான்லாம் வந்துட்டு அவங்க பிளெஸிங் வாங்கிட்டே இருப்பேன். எனக்கு உங்களோட பிளெஸிங் கொடுங்க, எல்லாமே சரியாயிடும், அவ்வளோதான்.
அது போதும் எனக்கு அப்படின்ற மாதிரி.
Is all. அதுதான் ஒரே word, positive persons they are. இது வரைக்கும் என்னை ஒரு சின்னதாக திட்டினதில்லை, என்னை சின்னதாக கேள்வி கேட்டதில்லை. என்ன ஹஸ்பண்ட் வந்துட்டு ஏதாவது ஒரு விஷயம் எனக்கு பிடிக்காதது ஏதாவது ஒன்று நடந்துருச்சு, நான் டென்ஷனாக இருக்கேன் அப்படின்னா, என் ஹஸ்பண்ட் கிட்ட வந்துட்டு, சி பாரதாவுக்கு பிடிக்காததை செய்யாத, அவ அதை பற்றி சொல்கிறான்னா அது சரி இருக்காது அப்படின்னு அர்த்தன்றத ஒரு நம்ம மேலே ஒரு ட்ரஸ்ட் வச்சுருப்பாங்க, ஒரு 100% அந்த மாதிரி ஒரு பர்சன். எனக்கு வந்துட்டு இவங்க ரெண்டு பேரும் அம்மா அப்பாவாக கிடைச்சதுல I was I was கூட இல்லை, I'm so blessed, அவ்வளோதான். ஸோ ரொம்ப க்யூட். என்னோட கொழுந்தனாரும் சரி, அவ்வளோ செம. அது வந்துட்டு எனக்கு ஒரு குழந்தை மாதிரி, அது அப்படி ஒரு குழந்தை ஸ்மைல் அது. ஸோ என்னோட க்யூட் ஃபேமிலி பார்த்தீங்கன்னா, ஐயோ நானே
திருஷ்டி நாங்களும் இடத்துல.
என் கண்ணே பட்டுருச்சு.
ஸோ அதான் ஆக்சுவலி வெட்டிங் பற்றி நிறையவே பேசணும். And how blessed you ஆர்னு இந்த ஃபோட்டோஸ் பார்த்தாலே தெரிய வருது.
S
ஸ்பீக்கிங் அபவுட் your husband, கண்டிப்பாக நம்ம பேசி ஆகணும். Because கடைசியாக நம்ம மீட் பண்ணது I think you were newly married.
yes.
அதுக்கப்புறமா நல்ல ஒரு டிரான்சிஷன்ஸ் லைக் ஒர்க் லைஃப்லையும் சரி, பர்சனல் லைஃப்லையும் சரி. இதில் வந்து மேஜராக வந்து அஃப்கோர்ஸ் அந்த பிரேக் அப்படின்ட்டுலாம் இருந்தாலுமே you were fortunate enough, like உங்களோட ப்ரெக்னென்சி பீரியடில் வந்து your husband was with you. So when whatever the downfall you had, major back போனாக அவங்க ஹஸ்பண்ட் இருந்தாங்க. ஸோ கண்டிப்பாக அவரை பற்றி.
எனக்கு அவரை பற்றி பிஃபோர் the marriage நான் வாழ்ந்த வாழ்க்கை வந்துட்டு எப்படின்னா, ஒரு மாதிரி ஹாப்பினஸ் இருக்காது. ஒரு ஃபேமிலியோட பாரம் நம்ம மேலே இருக்கும். ஓடியே ஆகணும், செஞ்சே ஆகணும், தூக்கம் இருக்காது, ஏதோ ஒன்று அதுக்கு இடையில ஏர்னிங் எல்லாமே இருக்கும், ப்ரெஷர்.
Pressure.
ஸோ என்னோட அந்த இதில் நான் அந்த ஒரு ஃபேமிலி கமிட்டட் கேர்ளாக தான் இருந்தேன். எங்கேயும் நான் போயிட்டு ஒரு ஃப்ரெண்ட்ஸோட ஒரு ட்ரிப்போ ஹேங் அவுட்டோ எதுவும் பண்ணது கிடையாது. ஒரு நைட் அவுட் கூட போனது கிடையாது.
Just running behind the goals.
Yeah, after the marriage எனக்கு வந்துட்டு ஏதோ கடவுள் வந்துட்டு நீ ஒரு ஃபஸ்ட் பார்ட் உனக்கு ஒரு ஒஸ்ட்டு, செகண்ட் பார்ட் நல்லா இரு அப்படின்னு எனக்கு கொடுத்த என் ஹஸ்பண்ட், என் ஹஸ்பண்டோட ஃபேமிலி, not only husband, அவங்க ஹோல் ஃபேமிலியே எனக்கு வந்துட்டு நான் பிளெஸ்டுன்னு நான் ஃபீல் பண்ணுறேன். ஏன்னா ஆஃப்டர் மேரேஜ் என்னை எந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனுமே இல்லை. What ever your wish, நீ காஸ்டியூம் ரெஸ்ட்ரிக்ஷன் உன்னோட விருப்பம்டா, உனக்கு என்ன போடணும்னு விருப்பப்படுறியோ போடு.
புரியுது புரியுது.
You know the limit, I trust you. அந்த ஒரு வேர்ட் தான், I trust you, you know the limit அப்படின்றது. என்னோட மதர் இன்லா, என்னோட father in law, they are both என்னோட அப்பா அம்மா, அந்த மாதிரி தான் நான் பார்க்குறேன். அண்ட் now என்னோட பேபி, எனக்கு வந்துட்டு ஒரு சர்க்கிள் வந்துட்டு எனக்கு ஒரு குருவி கூடு கட்டிட்டு.
<laughs>
ஸோ என்னோட ஹஸ்பண்ட் இல்லைன்னா இது எதுவுமே சாத்தியம் இல்லை. ஆஃப்டர் மேரேஜ் எனக்கு புகுந்த வீட்டுக்கு போகிறோம், பிறந்த வீடு எதுவுமே கிடையாது அப்படின்னு எனக்கு ஒரு நாள் கூட வருத்தமே இல்லை. ஏன்னா நான் எதிர்பார்த்த ஹாப்பினஸ் டு பி ஃப்ராங்க் எனக்கு ஆஃப்டர் மேரேஜ் தான் கிடைச்சிது.
ம் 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 ம்
ஒரு அம்மா பாசமாக இருக்கட்டும், ஒரு ப்ரொடெக்ட் பண்ணுற பிரதரோட பாசமாக இருக்கட்டும், ஒரு அப்பா இருந்து கைட் பண்ணுற அப்பாவாக இருக்கட்டும், what ever எல்லாமே என்னோட ஹஸ்பண்ட் தான். எனக்கு அது கண்ட்ரோல், டியர்ஸை கண்ட்ரோல் பண்ணிகிட்டு இருக்கேன்.
தெரியுது.
எனக்கு எல்லாமே அவர் தான்.
லேபர் வார்டில் வந்துட்டு இருக்கும்போது நான் வரேன், எனக்கு பிரச்சனை இல்லை, நான் பக்கத்தில் இருந்தால் தான் அவளுக்கு வந்துட்டு இதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி எனக்கு ப்ரெக்னென்சி ஓவரால் அந்த மந்த் ஃபுல்லாகவே அவர் 6 மந்த் ஜாப் பண்ணல.
புரியுது. ஓ! ஓகே.
யா, நான் ஷூட் போகிறேன், நான் வந்துட்டு நான் ஷூட் பண்ணுறேன், ஓகே நீ வந்துட்டு எப்போ பண்ணுறியோ பண்ணு, எப்போ குவிட் பண்ணுறதா இருக்க, இல்லை அவங்க சொல்கிற வரைக்கும் நான் பண்ணுவேன், எனக்கு நாளைக்கு டெலிவரினா கூட நான் இன்னைக்கு வரைக்கும் நான் ஷூட் போவேன், என்னால் அந்த ஒரு பேஷனை விட்டுட்டு இருக்க முடியாதுன்னொன்னே he respect my passion, respect my feeling. அதனால அவர் என்ன அவங்க ஃபேமிலியே சொல்லிட்டாங்க, பாரதா போகிறாங்களா போகட்டும், நீ பிரேக் எடுத்துக்கோ. என் ஹஸ்பண்ட்டை சொல்லி நீ ஒரு ஆள் தான் பார்க்குற. அப்போ என்னோட பேரண்ட்ஸ் யாருமே என் கூட இல்லை, பேசுகிறதோ இது பண்ணுறதோ எதுவுமே கிடையாது. ஃபுல் அண்ட் ஃபுல் அவர் தான் எனக்கு குக் பண்ணி கொடுக்கறது, என்னை பார்த்துக்கிறது, ஷூட்டிங் கூட்டிகிட்டு போயிட்டு கூட்டிகிட்டு வர்றது, பெயின் லெக் பெயினாக இருந்தால் அதுக்கு என்ன ரிலீஃபு, முதுகு பெயினாக இருந்தால் அதுக்கு என்ன பண்ணணும், எல்லாமே அவர் வந்துட்டு ஈச் அண்ட் எவ்ரி திங் அவர் தான் பார்த்துட்டார். எனக்கு அவர் இன்னொரு அம்மா. எல்லாரும் சொல்லுவாங்க, இந்த ஜென்மத்தை அடுத்த ஜென்மத்திலே அவர் ஹஸ்பண்ட், அடுத்த ஜென்மத்தில் ஹஸ்பண்ட்லாம் வேணாம், எனக்கு அம்மாவாக வந்துட்டான்னா it's perfect mother material our, perfect father material our. So is a gem of the person. அவர் வந்துட்டு ஒரு ஃபீலிங்ஸை வந்துட்டு ட்ரெஸ், அதாவது அதை ரெஸ்பெக்ட் பண்ணுற விதம் வந்துட்டு ரொம்ப அட்மையர் ஆகும். நீங்களே பார்த்துருப்பீங்க, ரொம்ப அதிகமாக பேச மாட்டார், ரொம்ப சோஷியலைசிங் பர்சன் கிடையாது. He is always, நான் சிரித்தாலும் நான் பேசினாலும் அப்படி தூரமாக இருந்து ரசிக்கிற ஒரு பர்சன், அவ்வளோதான்.
ரொம்பவே ஹாப்பியா அத சொல்றீங்க. அத பார்க்கறதுக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. I wish you all the very best. நெறைய விஷயங்கள் வந்து ஃபேமிலி எவ்வளோ பெரிய சப்போர்ட்டா இருக்காங்களோ, அதே மாரி நீங்க வந்து ஆன் your own Legs வந்து நிக்கிறது வந்து தனியா பாராட்டக்கூடிய விஷயம். I wish you the very best. இன்னும் நெறைய சக்சஸ்ஃபுல்லா ஆகணும்ன்ட்டு my best wishes.
Thank you, thank you, thank you so much.
Thank you so much.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Ananya's Nana Nani Coimbatore, a paradise for senior citizens.